அறுபது வயசுக்கு அப்புறம் வயதாகும்போது எலும்பு அடர்த்தி குறைவது இயற்கையே. இது ஆஸ்டியோபோரோசிஸ் ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற நோய்களுக்கும் எளிதில் எலும்பு முறிவுகளுக்கும் வழிவகுக்கும். ஆனால் இதை நீங்கள் மாற்ற முடியும். அதுவும் நீங்க சாப்பிடுற உணவுல ஆரம்பிச்சு மருந்துகளை மட்டும் நம்பி இல்லாம இயற்கையாவே உங்களுடைய எலும்பு பலத்தை திரும்ப உருவாக்க முடியும். உங்களுடைய அறுபது வயசுலையும் அதுக்கு அப்புறமும் எந்த உணவுகள் உங்க எலும்பு கூட்டை உண்மையிலேயே வளர்க்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுல தான் ரகசியமே இருக்கு. தினமும் போதுமான கால்சியம் மற்றும் விட்டமின் டி அவசியம். விட்டமின் டி இல்லாமல் கால்சியம் வேலை செய்யாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஜவ்வரிசி. நம்ம ஜவ்வரிசியில கால்சியம், மெக்னீசியம், இரும்புச்சத்துன்னு நிறைய இருக்கு. இது என்ன பண்ணும்னா நம்ம எலும்போட அடர்த்தியை அதிகமாக்க ரொம்பவே உதவியா இருக்கும். அதனால தான் ஜவ்வரிசி சாப்பிடும்போது எலும்புகள் நல்லா பலமாகுது, எலும்பின் ஆரோக்கியமும் கூடுது. முக்கியமா மூட்டு வலி, எலும்பு தேய்மானம், ஓஸ்டியோபோரோசிஸ் மாதிரி எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராம இது முன்னெச்சரிக்கையா தடுக்குது. ஆனா இங்க ஒரு விஷயத்தை கவனிக்கணும். ஜவ்வரிசியில சர்க்கரை அளவு ரொம்ப அதிகம். ஜவ்வரிசி முழுக்க முழுக்க கார்போஹைட்ரேட் சத்து நிறைந்தது. அதனால சர்க்கரை நோய், சுகர் டயபெட்டிக்ஸ் இருக்கிறவங்களுக்கு இது ரத்தத்துல சர்க்கரையோட அளவை டக்குன்னு அதிகமாக்கிடும். அதனால சர்க்கரை நோயாளிகள் மட்டும் ஜவ்வரிசியை சாப்பிடாம கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. கருப்பு உளுந்து எலும்பு ஆரோக்கியத்துடன் சேர்த்து ஆரோக்கியமான தசைகள் இருப்பது முக்கியம். ஆனால் பெரும்பாலானவர்கள் இரண்டில் ஏதாவது ஒன்றை மட்டும் கவனத்தில் வைக்கின்றனர். இதனால்தான் மூட்டு வலி, கணுக்கால் வலி, எலும்பு முறிவு என பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்க நேர்கிறது. அதேபோல எலும்புகளை வலுப்படுத்த கால்சியம் மட்டுமின்றி வேறு பல்வேறு ஊட்டச்சத்துக்களும் தேவை. அவை அனைத்தும் கருப்பு உளுத்தம்பருப்பில் உள்ளன. வாரத்திற்கு மூன்று முறையாவது கருப்பு உளுந்தை உட்கொள்ள வேண்டும். நாற்பது வயதுக்கு மேல் இருப்பவர்களுக்கு உளுந்தங்கஞ்சி தேவை. எப்படி செய்வது? இரண்டு டம்ளர் தண்ணீர், உளுந்து பொடி மூன்று டீஸ்பூன், பால் கால் டம்ளர், ஏலத்தூள் கால் டீஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ப. செய்முறை: அகன்ற பாத்திரத்தில் தண்ணீர் விட்டு கொதிக்க வைத்து உளுந்து பொடியை தண்ணீரில் கரைத்து அதில் சேர்க்கவும். பிறகு கைவிடாமல் கிளறவும். மாவு பச்சை வாசனை போன பிறகு பால் சேர்க்கவும். சில நிமிடங்கள் கழித்து கொதித்த பிறகு இறக்கி உப்பு சேர்க்கவும்.
தினமும் இரண்டு வேளை குடித்து வருவதன் மூலம் எலும்பு மற்றும் மூட்டு தேய்மான அபாயத்தை கட்டுப்படுத்த உதவும். தயிர் தயிர் நேரடியா கால்சியத்தை கொடுக்கிறதோட மட்டும் இல்லாம இது ஆஸ்டியோபோரோசிஸுக்கு எதிரா ரெண்டு மடங்கு பாதுகாப்பை கொடுக்குது. வயதான ஆண்கள் மற்றும் பெண்களில் அதிகரித்த தயிர் சாப்பிடுவது இடுப்பு எலும்பு அடர்த்தி அதிகரிப்பதற்கும் ஆஸ்டியோபோரோசிஸ் அபாயத்தை கணிசமாக குறைப்பதற்கும் தொடர்புடையது என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். மத்தி மீன், சார்டீன்ஸ். மத்தி மீன் உங்க சாப்பாட்டுல சேர்த்துக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கால்சியத்தின் மூலங்கள்ல ஒன்னு. அதோட சின்ன சின்ன முள்ளுகளோட சேர்த்து சாப்பிடும்போது நல்ல அளவு கால்சியத்தை கொடுக்குது. மத்தி மீன்ல வைட்டமின் டி, விட்மின் டி நிறைஞ்சிருக்கு. இது கால்சியத்தை உங்க உடம்பு சரியா உறிஞ்சறதுக்கு தேவையான ஒரு ஊட்டச்சத்து. ஆஸ்டியோபோரோசிஸ்ல இருந்து பாதுகாக்கிறதுக்கு கால்சியமும் வைட்டமின் டியும் ஒருத்தரை ஒருத்தர் தோற்கடிக்க முடியாத ஒரு ஜோடியா இருக்கு. அதனால எலும்பு ஆரோக்கியத்துக்கு மத்தி மீன் ரொம்பவே அவசியம். கால்சியம், பாஸ்பரஸ் மாதிரி முக்கியமான மினரல்கள், கனிமங்கள் எல்லாமே இருக்கு. இன்னொரு பெரிய பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, மத்தி மீன் விலை மலிவானது, எல்லா இடங்கள்லையும் கிடைக்கும், சமைக்க ரொம்பவே ஈஸி. எள் விதைகள். எள் விதைகள் பார்க்கறதுக்கு ரொம்ப சின்னதா இருக்கலாம். ஆனா இதுல கால்சியம் அதிகமா இருக்கிற தாவர அடிப்படையிலான சத்துக்கள் நிறைய இருக்கு. நிறைய நன்மைகளை நம்ம உடம்புக்கு கொடுக்குது. கால்சியத்தோட சேர்ந்து இதுல மெக்னீசியம், பாஸ்பரஸ், ஜிங்க் இதெல்லாமும் இருக்கு. நீங்க ஒரே ஒரு ஒரு தேக்கரண்டி அளவு எள் விதையை எடுத்துக்கிட்டா கூட அதுவே உங்களுக்கு நல்ல கால்சியம் சத்தை கொடுத்துரும். அதனால நம்ம எலும்புக்கு சப்போர்ட் பண்ற எந்த உணவிலையும் இத சேர்க்கிறது ரொம்பவே புத்திசாலித்தனமான ஒரு வழியாயிருக்கும். எள்ளில் உள்ள கால்சியம் மட்டுமல்ல, குருத்தெலும்புகளை திறம்பட பாதுகாக்கும் செசமின் எனப்படும் ஒரு சிறப்பு கலவை என்று ஆய்வுகள் கண்டறிந்துள்ளன. எனவே மூட்டுகளில் அதிக வலி உள்ளவர்கள் கண்டிப்பாக எள்ளை உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். குளிர்காலத்தில் வெல்லத்துடன் கூடிய எள் கால்சியம் சத்து குறையாது. ஏனென்றால் வெல்லத்தில் கூட கால்சியம் சத்து அதிகம் உள்ளது. எள் எண்ணெயைக் கொண்டு மசாஜ் செய்து சூரிய ஒளியில் அமர்ந்தால் அவருக்கு வைட்டமின் டியும் கிடைக்கும். கால்சியத்தை உறிஞ்சுவதற்கு வைட்டமின் டி இன்றியமையாதது. வயதானவர்களுக்கு கேழ்வரகு, ராகி மிகவும் பயனுள்ள உணவாகும். ஏனெனில் இதில் அதிக கால்சியம், நார்ச்சத்து மற்றும் இரும்புச்சத்து உள்ளது. இது எலும்புகளை வலுப்படுத்தவும், செரிமானத்திற்கு உதவவும், இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும் உதவுகிறது.
தினமும் ஒரு வேளை உணவாக அல்லது வாரத்தில் நான்கு நாட்கள் கேழ்வரகு சேர்த்து வந்தால் கால்சியம் குறைபாடை தடுத்துவிட முடியும். முருங்கைக்கீரையை எடுத்துக்கொண்டால் பாலில் உள்ளதை விட நான்கு மடங்கு அதிக கால்சியம் சத்து உள்ளது. எனவே வாரத்தில் இரண்டு முறையாவது முருங்கைக்கீரையை உணவில் இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். அதோடு வருடம் முழுமையும் கிடைக்கும் முருங்கைக்கீரை எல்லோருக்கும் ஏற்ற உணவும் கூட. எலும்பு வலுவாக்க உங்கள் உணவில் முருங்கைக்கீரையை சேர்க்க பரிந்துரைக்கிறார் மருத்துவர். முருங்கைக்கீரை சூப் வடிவில் எடுக்கலாம். தற்போது பொடிகளும் கிடைக்கிறது. முருங்கை இலை பொரியல், முருங்கை இலை கேழ்வரகுடன் சேர்த்து அடை என்று பிடித்தாற்போன்று சேர்க்கலாம். ஆட்டுக்கால் சூப் குடிக்கலாம். ஆட்டுக்கால் எலும்பு மஜ்ஜையில் கால்சியம், பாஸ்பரஸ், மக்னீசியம், இரும்புச்சத்து உள்ளிட்ட தாதுப்புக்கள் நிறைந்துள்ளன. இதனை சாப்பிடுவதால் எலும்பு விரைவில் கூடும். கொள்ளில் சோயாவுக்கு இணையாக கால்சியம் நிறைந்தது. எலும்பு உறுதிக்கு கொள்ளு மிகவும் அவசியம். அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள், சைவம் சாப்பிடுபவர்கள் கொள்ளு ரசம் வைத்து குடித்து வந்தால் எலும்பு வலுவாகும். தண்டுக்கீரை விதை. இறுதியாக முதலிடத்தில் தண்டுக்கீரை விதை உள்ளது. நூறு கிராம் தண்டுக்கீரை விதைவில் சுமார் முத்தநாத்தி நாற்பது மில்லிகிராம் கால்சியம் உள்ளது. ஏராளமான ஊட்டச்சத்துக்களையும் நன்மைகளையும் உள்ளடக்கியதுதான் இந்த தண்டுக்கீரை விதைகள். இதில் அதிக புரதச்சத்துக்கள் காணப்படுகிறது. இது அன்றாட நோய்களுக்கு தீர்வளிக்க உதவுகிறது. பெரும்பாலும் பாலில் கலந்து குடிப்பார்கள். சத்தான உணவுகளிலும் கலந்து சாப்பிட்டால் கூடுதல் ஆரோக்கியம் கிடைக்கும். இதை கட்லெட்டாகவும் செய்து சாப்பிடலாம். இந்த விதைகளை அரிசியுடன் கலந்து தோசையாக சுட்டு சாப்பிடலாம். வால்நட்ஸ், பாதாம் உட்பட பல காய்கறிகளுடன் சாலட் செய்யும் போதும் இந்த விதையை பயன்படுத்திக் கொள்ளலாம்.